ரைட், இப்போ பணம் தனம் வசியம் உண்டாக, சரிங்களா? பணம் தனம் வசியம் உண்டாக. இப்போ இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொருளாதாரம் மேலே இருக்கிறதும் காரணம் தான், பொருளாதாரம் ரொம்ப கீழே இருக்கிறதும் காரணம் தான். ரொம்ப கீழே இருந்தாலும் வீட்டில் சண்டை வருது, நிறைய பிரச்சனைகள் வருது, யாரும் மதிக்கிறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது. உதாரணத்துக்கு என்னால் ஒரு மாதம் ஒரு 10,000 தான் சம்பாதிக்க முடியுதுன்னு வச்சுக்கலாம். அவ்வளோதான் என் வருமானம். நான் என்னுடைய குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, ஃபீஸ் கட்ட முடியாது, மனைவிக்கு தேவையை என்னால் பூர்த்தி செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது என் மனைவி கோவப்படுறாங்களோ இல்லையோ, என் மனைவியுடைய அப்பா அம்மா கண்டிப்பாக கோவப்படுவாங்க, அவங்க அண்ணன் தம்பி கோவப்படுவாங்க. கேட்டதை உங்களுக்கு வாங்கி தர முடியல, ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியல, செய்ய முடியல, எல்லாம் என்ன ஆள் அப்படின்னு பேசுவாங்க. இதே மாதிரி தான் ஒரு நல்ல நல்ல பணம் ஆயிடுச்சு நிறையா. உதாரணத்துக்கு டெய்லி நான் ஒரு 1 லட்சம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு பண்ணும்போது அப்போது வேணுங்கிறத மனைவிக்கு செய்கிறேன், பசங்களுக்கு செய்கிறேன், நல்ல நல்ல பெரிய ஸ்கூலு பெரிய காலேஜு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்போது அப்போ அதே மாமனார் மாமியார் இல்லை மச்சான்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பணம் இருக்குண்டு ஆடுறான், பணம் நிறையா சம்பாதி ஆடுறான், இவனுக்கு ஏதாவது நடக்கணும், இவனுக்கு ஏதாவது கை கால் ஏதாவது உடஞ்சுன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியும், இல்லை இவனுக்கு ஏதாவது நடந்ததுன்னா சந்தோஷமா இருக்கும், இந்த மாதிரி நிறையா பொறாமை எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இது அடுத்த வீட்டுக்கெல்லாம் வேணாங்க, நம்ம வீட்டிலேயே நம்ம குடும்பத்திலேயே இருக்கும், நம்ம அண்ணன் தம்பிக்குள்ளேயே இருக்கும், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயே இருக்கும், நம்ம மாணவர் மையத்திலே இருக்கும், சரிங்களா? இதெல்லாம் இருக்குங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கும்போது நம்ம அதை மீடியமாக வச்சுக்கணும். அப்போ இதில் உயரமாக போகிறதுனால பிரச்சனை கிடையாது. நம்முடைய வருமானம் ரொம்ப கீழே போயிடக்கூடாதுங்க. ரொம்ப கீழே போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, டோட்டலாக வந்து குடும்பத்தில் ஒவ்வொரு உறவுகளும் நம்மளை விட்டு பிரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை எவ்வளோ திறமைசாலியாக நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களை திறமை இல்லாதவராக தரைக்குறவாக பேசுகிறது, தரைக்குறவாக நடத்துறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. சரி, இதில் ஃபஸ்ட்டு ஒரு பரிகாரமாக எடுத்துக்கங்க. இப்போ மழை காலம், இந்த மழை காலத்தில் இந்திர கோப்பை பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூச்சி வரும். வெல்வெட்டு மாதிரி பட்டு போல் இருக்கும். அது வெல்வெட்டு துணி மாதிரி இருக்கும், சிறுசாக இருக்கும். மழை காலத்தில் இந்த செடிகள், அந்த பூச்செடிகள் அல்லது காடுகளில் நிறைய ஊறிக்கிட்டு இருக்கும், சரிங்களா? இந்திர கோப்பை பூச்சின்னு சொல்லுவாங்க அதை, சரிங்களா? அது வந்து ராஜவசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூச்சிங்க. பழைய மாந்திரிக சோடைகளில் ஓலைச்சுவடிகளில் பழைய ஏடுகளில் போய் மாந்திரிக பழைய மூல நூல்கள் பழைய புத்தகங்களை பார்த்தீங்கன்னா அதை போட்டிருப்பாங்க. இந்திர கோப்பை பூச்சின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது வெல்வெட்டு கலரில் இருக்கும், நல்லா மினு மினுமின்னு மின்ற மாதிரி இருக்கும். தொட்டைன்னா நைஸாக இருக்கும். வெல்வெட் துணி நம்ம உடம்புல போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பஞ்சு போல் இருக்கும். அது இந்திர கோப்பை பூச்சி, சரிங்களா? அந்த பூச்சியை வந்து நீங்கள் அதை வந்து எடுத்து அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் நிறையா வேர்கள் இருக்குது. நம்ம நார்மலான வேர் என்னென்னா ஆலம் வேர். அந்த ஆலம் வேறு, அரசன் வேறு, இந்திர கோப்பை பூச்சி வந்து அது எப்பயுமே வந்து 2 நாள் 3 நாள் அதுவே அந்த பூச்சி இறந்துடும், சரிங்களா? அந்த இறந்த பூச்சியை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலம் வேறு அரசன் வேறு எடுத்து வாசனை திரையை விட்டு மையை விட்டு அரைச்சி அதை நீங்கள் அந்த மையை நம்ம உச்சந்தலையில் அல்லது வலது புருவத்தில் நீங்கள் வச்சுட்டு வர வச்சுட்டு வர இந்திரன் போல் வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் மூல நூலே இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஒரு முறை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு. இது தன விஷயம் உண்டாகும் ஒன்று. அதுக்கடுத்து கஸ்தூரி மஞ்சள், சரிங்களா? அதுக்கடுத்து வெண்தாமரை. வெண்தாமரையும் கஸ்தூரி மஞ்சளையும் சேர்த்து அரைச்சி, சரிங்களா? சேர்த்து அரைச்சி இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கீழாநெல்லி சாறு விட்டு இந்த அரைக்கும் போது கீழாநெல்லி சாறு, அது வந்து கீழாநெல்லிங்கிறது குருவுடைய, அதாவது இதுவும் கஸ்தூரி மஞ்சளும் குருவுடையது, சரிங்களா? குரு இரண்டு குரு கூட ஒரு சுக்கிரன் சேரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க, தன விஷயம் உண்டாகுதுன்னு சொல்லி. அப்போ அந்த கீழாநெல்லி சாறு, அந்த செடியுடைய சாறு விட்டு அரைச்சி அதை நெத்தியில் திலகமாக நீங்கள் வச்சுட்டு வர தனவசியம் பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இதுக்கு அடுத்து இந்த தன விஷயத்துக்கு தனாகர்ஷண எந்திரம் நிறையா பாஸ்போர்ட் சைஸ் நம்ம சின்ன பாக்கெட்டில் வைக்கிற அளவுக்குலாம் இருக்கிற 2 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு, 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு, 3க்கு 3 அந்த மாதிரி எந்திரங்களை வாங்கி நீங்கள் அந்த தனாகர்ஷண எந்திரத்தை நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுடைய பாதத்தில் வியாழக்கிழமையில வச்சு அர்ச்சனை பண்ணி 3 வியாழக்கிழமை வச்சு அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து உங்கள் பாக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் வண்டியில் வச்சுக்கோங்க, உங்கள் ஆஃபீஸில் ட்ராவ் டேபிளில் கல்லா டேபிளில் வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் பீரோவில் வைங்க. இது உங்களுக்கு தனாகர்ஷணம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தனாகர்ஷணத்துக்கு அந்த எந்திரம் வைக்கும்போது கூட கோமதி சக்கரம் வச்சு அர்ச்சனை பண்ணி அதே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் கோமதி சக்கரத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் உங்களுடைய பீரோவில், உங்கள் பர்ஸில், உங்கள் வண்டி வாகனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தனாகர்ஷணம் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கடுத்து வீட்டில் கொஞ்சம் பெரிய லெவலில் நீங்கள் வசதியாக இருக்கீங்க, இன்னும் வந்து பொருளாதாரம் அப்பப்போ கம்மியாகிட்டே வருது அப்படின்னா தனாகர்ஷண ஹோமம் பண்ணிக்கோங்க. ஒரு வருஷம் வருஷம் அல்லது 3 வருஷத்துக்கு ஒரு முறை தனாகர்ஷண ஹோமம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனம் குறையாமல் இருக்க அப்படிங்கிறது நம்ம திருப்பட்டூரில் உள்ள பிரம்மா கோவிலும், திருப்பட்டூரில் உள்ள பிரம்மா கோவிலும், ஸ்ரீரங்க ரங்கநாதரும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலும், திருப்பதி ஏழுமலையானும், திருப்பதி ஏழுமலையானும், திருச்செந்தூர் முருகனும், இந்த கோவிலெல்லாம் இந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வருடம் ஒரு முறை, சரிங்களா, ஒரே மாதத்தில் போயிட்டு வந்துடுங்க. நீங்கள் பிறந்த மாதத்தில் போயிட்டு வாங்க எப்பயுமே. அப்படி போயிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண பிரச்சனை வரவே வராது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், சரிங்களா? இதுக்கடுத்து கடன் பிரச்சனை இந்த மாதிரி நிறையா சொல்லணும். பட் நிறையா சூப்பர் ஸ்டார் வேறு போட்டிங்க, சார்ட் வேறு நிறையா போட்டு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் அதிகமாக எதுவும் பரிகாரங்கள் சொல்லலை. நம்ம அடுத்த லைவ் செக்ஷனில் இன்னொரு நாள் பரிகாரங்கள் நிறையா பார்ப்போம். இப்போ அடுத்து வந்து சார்ட் படிக்க போயிடலாம். ஐயா சார்ட் நிறையா போட்டுட்ருக்காங்க ஐயா, சார்ட் படிக்க போயிடலாம். நம்ம பரிகாரத்தை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இதுவரைய பார்த்து வரைய போவோம். தனாகர்ஷணத்தோடு நான் முடிச்சிருக்கேன், மீதி அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா?
ஓகேங்க.
நிறைய டாபிக் சொல்லி வச்சிருந்தார் ஐயா. அதெல்லாம் அடுத்த லைவ்ல நம்ம சொல்லுவோம்.